கந்தர தலல்ல வைத்தியசாலைக்கருகில் இன்று காலை 9:30 மணியளவில் இரண்டு தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. மாத்தறையிலிருந்து எம்பிலிப்பிட்டியை நோக்கி பயணித்த தனியார் பஸ் தங்காலையிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸுடன் மோதியுள்ளது. விபத்தை அடுத்து மாத்தறை தங்காலை பிரதான வீதியின் போக்குவரத்து தலல்ல பகுதியில் ஒரு மணித்தியாலத்திற்கும் மேல் முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தது. மாத்தறையிலிருந்து எம்பிலிப்பிட்டியை நோக்கி பயணித்த தனியார் பஸ் வீடொன்றின் சுவரிலும் மோதியிருந்தது. விபத்தில் காயமடைந்தவர்களை பிரதேசவாசிகள் மற்றும் போலீசார் இணைந்து உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதித்தனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவ சிகிச்சைகளுக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இவர்களில் 26 வயதுடைய நெதர்லாந்து பிரஜையும் உள்ளடங்குகின்றார். சம்பவத்தில் 32 ஆண்களும் 27 பெண்களும் 3 சிறுவர்களும் காயமடைந்துள்ளனர்.